6. அனுபோக சுத்தி. ஆன்மா திருவருளுடன் கூடிப் பெறும் அனுபவத்தால் தூய்மை அடைவது.
அனுபோக சுத்தி.
திருச்சிற்றம்பலம்.
ஈசனேயல் எம்மானே எல்தை பெருமான் எல் பிறவி.
நாசனே நான் யாது ஒன்று அல்லா பொல்லா நாயான.
நீசனேனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே.
தேசனே அம்பலவனே செய்வது ஒன்றும் அறியேனே.
செய்வது அறியா சிறுநாயேன் செம்பொல் பாத மலர்காணா.
பொய்யர் பெரும்பேறு அத்தனையும் பெறுதற்கு உரியேன் பொய்யிலா.
மெய்யர் வெறியார் மலர்பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தும்.
பொய்யனே நான் உண்டொடுத்து இங்கு இருப்பது ஆனேன் போரேரே.
போரேரே நில் பொல் நகர்வாய் நீ போந்தருளி இருள் நீங்கி.
வாரேரிளமென் முளையாலோடு உடன் வந்து அருள அருள் பெற்ற.
சீரேர் அடியார் நில்பாதம் சேரக் கண்டும் கண் கெட்ட.
ஊரேராய் இங்கு உழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உளவாதே.
உலவா காலம் தவம் எய்தி உறுப்பும் வெறுத்திங்கு உனை காண்பான்.
பழமாமுனிவர் நனிவாட பாவியேனை பணி கொண்டாய்.
மலமா குரம்பை இது மாய்க்க மாட்டேல் மணியே உனை காண்பான்.
அளவா நிற்கும் அன்பு இலேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே.
மானேர் நோக்கி உமையாள் பங்கா வந்து இங்கு ஆட்கொண்ட.
தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென்தில்லை.
கோனே உள்தல் திருக்குறிப்பு கூடுவார் நில் கழல் கூட.
ஊனார் புழு கூடு இது காத்து இங்கு இருப்பது ஆனேன் உடையானே.
உடையானே நில் தன்னை உள்கி உள்ளம் உருகும் பெரும் காதல்.
உடையார் உடையாய் நின் பாதம் சேர கண்டிங்கு ஊர்நாயின்.
கடையானேன் நெஞ்சு உருகாதேன் கல்லாமணத்தேன் கசியாதேல்.
முடையார் புழு கூடு இது காத்து இங்கு இருப்பது ஆக முடித்தாயே.
முடித்தவாறும் எல் தனக்கே தக்கதே முள் அடியாரை.
பிடித்த ஆறும் சோராவள் சோரனேன் இங்கு ஒரு தீவாயே.
துடித்தவாறும் துகில் இறையே சோர்ந்தவாறும் முகங்குருவேர்.
பொடித்தவாறும் இவை உணர்ந்து கேடன் தனக்கே சூழ்ந்தேனே.
தேனை பாலை கண்ணலில் தெளிவை ஒளியை தெளிந்தார்த்தம்.
ஊனை உருக்கும் உடையானை உம்பரானை வம்பனே.
நானில் அடியேல் நீயல்னை ஆண்டாயல்தால் அடியேற்கு.
தானும் சிரித்தே அருளலாம் தன்மையாம் என் தன்மையே.
தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லா நாயான.
புன்மை ஏனை ஆண்டு ஐயா புறமே போக விடுவாயோ.
எல்னை நோக்குவார் யாரே எல் நான் செய்கேன் எம்பெருமான்.
பொன்னே திகழோ திருமேனி எந்தாய் எங்கு புகுவேனே.
புகுவேன் எனதே நில் பாதம் போற்றும் அடியாருள் நின்று.
நகுவேன் பண்டு தோல் நோக்கி நாணம் இல்லா நாயினேன்.
நெகுமல் பிள்ளை நினைக்கான நீ ஆண்டருள அடியேனும்.
தகுவனே என் தன்மையே எந்தாய் அந்தோ தரியேனே.
திருச்சிற்றம்பலம்.